ஏய் பாடி கழுது, சீக்கிரம் வா. ஆடி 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 வா.
கழுதையை எங்க கூட்டிட்டு போ?
ஆஞ்சநேயர் கோயில் இன்னும் இன்னும் தெரியலையா உனக்கு? ஆஞ்சநேயர் கோயில் சொன்னோம்ல காலையிலேயே.
ஆஞ்சநேயர் எதுக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்?
நான் எப்போ சனிக்கிழமை போவேன்.
சனிக்கிழமை போவேன். அது நான் வீட்டில் இருக்கேன்னு என்னை கூப்பிட்டுருக்கேன்.
வா, பக்கத்துல தானே இருக்கு.
அந்த குட்டி கழுதை மேலே படிக்குதுன்னு
கேட்டானா உன்ட்ட? கேட்டானா உன்ட்ட?
என்ன பெரிய கழுதை வீட்டில் தானே இருக்கு.
பக்கத்துல இருக்க கோயிலுக்கு வந்தா என்ன செய்யுது? துபாயில கற்கோயில்லாம் பார்க்க முடியாது. வா வா வா.
சரி,
Welcome to DD atrocity.
கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்திய குமுதா ஹாப்பியா? புளி சாதம் நீயும் சாப்பிட்றியா? ஓ,
உனக்கு தான் பிடிக்கும்ல
எதனால இந்த தொடருதை? எப்பத்துலேருந்துமே தொடருவியா? இதோட வரலாறு என்ன?
இந்த ஊருக்கு வந்த பிறகு.
வரலாறு.
வரலாறு ஹிஸ்ட்ரினா வரலாறு தானே.
ஆமாம்
இந்த கோவில் நான் திருநின்றவூர் வந்த பிறகு தான் இந்த கோவிலுக்கு வரேன். ஒரு 7 வாரம் ஆச்சு வந்து.
ஆமாம், நான் கூட புளி சாதம் சாப்பிட்லான் தான் வந்தேன். ஆனால் இங்கே பார்த்தா நல்ல வைப்பாக இருக்குது. இது வார வாரம் வரலான்னு போல இருக்கு.
நல்லா இருக்கும். வெற்றி வேணுன்றவங்க ஆஞ்சநேயரை தான் ரொம்ப இது பண்ணுவாங்க. நான் வெற்றிக்காக வந்தானான்னு தெரியல, என்னோட ஃப்ரெண்டு தனலட்சுமி தான் என்கிட்ட கூப்பிட்டு வந்தாங்க.
ஆ,
நான் பெருமாள் கோயில் போகலான்னு சொன்னேன், அவங்க இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால வரேன். ரொம்ப சமாதானமாக இருக்கு.
ஆனால் இந்த கோவிலை பற்றி உனக்கு வரலாறுலாம் தெரியாது.
வளலால
வளராதடா.
நல்லா இருக்கு. வந்தால் வைபாக இருக்கு, நல்ல மன சமாதானமாக இருக்கு. அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. புளிசாதம் அலைஞ்சா சாப்பிடு.
ஒரு பேக்கெட்டு விட ரெண்டும் 4-5 பேக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க.
நீ தான் அலைவியே புளிசாதம்னா.
வாயப்பாரு வள்ளல்ல.
என்ன
இங்கே ஃப்ரீ பஸ்ஸுக்காக ஓடி போகலான்னு பார்க்குறியா? என் காசு போவேன்.
காசு இருந்தா கூட நமக்கு ஃப்ரீ பஸ்ஸில் போகிறது தான் நல்லது.
ஆ,
வரும்போதே ஆட்டோக்கு வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஃப்ரீ பஸ்ஸில் போகிறது தான் நல்லது. ஃப்ரீ பஸ் இருக்கும்போது நம்ம ஏன் ஆட்டோலாம் செலவு பண்ணணும்? வாடி சீக்கிரம்
இரு, நான் புளி சாதம் சாப்பிட்டு வரேன்.
சாப்பிடு சாப்பிடு. அலைஞ்சா புளி சாதத்துக்காகவே கோயிலுக்கு வந்திருக்கா.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
நீ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணாலும் வெயிட் பண்ணுவேன், ஆனால் ஃப்ரீ பஸ்ஸில் தான் போவியா?
அப்படி இல்லை, எந்த பஸ் வந்தாலும் ஆட்டோ அவ்வளோ தூரம் போக மாட்டாங்க அவங்க.
ஆ, பக்கத்தில் இருக்க ஆட்டோவில் போக மாட்டேன்.
இதுலேயே நிறுத்திடுவாங்க.
ம்,
திண்ணனூர் லீஸோட நிறுத்திடுவாங்க. நம்ம அதுக்கப்புறம் இன்னொரு ஆட்டோவில் போகணும்.
அதனால
அதுக்கு பஸ் வருதா பார்க்கணும்.
ஒரு வழியாக அந்த பஸ்ஸில் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டேன். சந்தோஷமா?
Very good.
என்ன?
இந்திய மண்ணுக்கே பெருமை வந்து ஃப்ரீயாக எல்லாத்தையும் தமிழ்நாட்டு மண்ணுக்கே பெருமை சேர்த்துட்டேன்.
ஆ ஆ, நான் பெருமை சேர்த்துறேன். நீ என்னை ஃப்ரீயாக நிற்க வச்சு, அதுவும் உட்காராம நிற்க வச்சு கூட்டிகிட்டு வந்தது உனக்கு சந்தோஷம்.
சந்தோஷப்படு,
கொஞ்சம் சத்தமாக பேசு.
அதுல எல்லாம் சந்தோஷப்படணுமா?
அறக்க பறக்க இறக்காதீங்க, அக்கக்கா கலண்டு வந்துட போகுது.
1000 தான் நடந்துகிட்டே வந்தான், நின்றுட்டே பஸ்ஸில் நின்னாலும் நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ வண்டி போகுது, எவ்வளோ இதாக போகுது. ஆனாலும் பாருங்கள் நம்மளால் இங்கே நடந்து நல்லா ஜாலியாக இருக்க முடியுது. என்னம்மா 1000 தான் இருந்தாலும் ஆமாம் எங்கே வேணாலும் போடலாம்.
சாப்பிட்டு எங்க வேணா போடலாம் குப்பைய.
இங்கே வந்து ஃப்ரீடமான இந்தியா.
ஆமா, இது மாதிரி கிடைக்குமா உனக்கு?
அங்கே அப்படி போட முடியாது.
ம்.
இப்படி நடந்து, ஆனால் நடக்கும்போது யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் இங்கே எல்லாரும் பார்க்குறாங்க. அது ஒன்று தான்.
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்?
மற்றபடி அங்கே என்ன இப்படிலாம் ஜாலியாக இருந்து நடக்கவோ இல்லை குப்பையை போடவோ, குப்பை போட்டாலே பயமாக இருக்குது, ஃபைன் போட்டுருவாங்க. இங்கே அப்படிலாம் இல்லை, ஜாலியாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தது. நான் கடைசியாக எப்போம்மா போனேன்? காலேஜ். எனக்கு வேலை கிடச்சி அப்போ போகும்போது அப்போவும் எப்போவுமே கூட்டமாக தான் இருக்கும்.
காலேஜில் போவேன் வேலைக்கு.
எனக்கு அப்போல்லாம் எதுவும் தெரியாது. ஆனால் இப்போ எனக்கு புதுசாக இருந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி நல்லா இருந்தது. ரொம்ப நாள் கனவு என்னமோ நிறைவேறின மாதிரி அது ஜாலியாக இருந்தது.
திருச்சியும் அப்படிதானே,
திருச்சிலையும் அப்படிதான். என் அத்தையும் சரி என் மாமாவும் சரி எப்போ போனாலும் எங்கேயாவது வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. கோவில் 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 கோவில். அதே மாதிரி தான் இதுவும். என் அம்மாவும் அப்படிதான். இப்போ பாருங்க, இங்கே வந்து 3 வாரத்துலேயே 5 கோவிலுக்கு போயாச்சு.
அடேங்கப்பா!
நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் துபாயில் இருக்க கோவிலில் அது உள்ளே அந்த எதுவும் நார்மல் தானே, ஆனால் அதுவும் நல்லா தான் இருக்கும்.
மெழுகு சிலை மாதிரி இருக்கும்.
மிளகு சில மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே அது வேறு மாதிரி ஒரு வைபாக இருந்தது. நல்லா ஒரு மனசில் இருக்கிற பாரம் ஒரு ரிலீஃபாக இருந்துச்சு. இப்போ எங்கே வந்திருக்க? கோவிலுக்கு வந்தோடனே எங்கள் அம்மா எப்போவுமே ஒரு டியூட்டி வச்சுப்பாங்க. இங்கே ஒரு ஃபேவரட்டான ஒரு கடை இருக்கும். அந்த கடையில் தான் எங்கே இருந்தாலும் வாங்குவாங்க. அங்கே தான் என்ன இருக்கும் சொல்லுங்கள்? Khushbu இட்லி. அது வந்து குசு சு குச்சி புசு புசுன்னு இருக்கும். இதான் இவன் எங்கள் அம்மா மாதிரியே.
இது அப்படிதான் ரோடு கடலையே தின்னும். இதான் வேலை இது.
இன்சல்ட், ரொம்ப கேவலப்படுத்துறான்.
சைக்கிளை தட்டி விட்டு தெரியாத மாதிரி இருக்கியா? ஆ, சைக்கிளை நல்லா தட்டி விட்டுட்டு தெரியாத மாதிரி இருக்குது. என்னத்தையோ தேடுது. Khushbu இட்லி இருக்காமா? ஆமா,
Khushbu இட்லி இல்லையா?
இன்னைக்கு போட்டாங்களா இல்லையா?
நயன்தாரா இட்லி தான் இருக்கும்.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ்.
Khushbu இட்லி இல்லையா? நீ வந்த ராசி Khushbu இட்லி இல்ல, Khushbu இட்லி இல்ல.
ஆ, நான் வந்த ராசிக்கு Khushbu இட்லி இல்லையா? என்னம்மா
ஏன்டி கேவலப்படுத்துற? காளான் சூப்பு வாங்கிக்கிறேன் அங்க.
இங்க இருக்கா? ஒரு கடையில விட மாட்டேன்.
எது நல்லா இருக்கோ, எது பெஸ்டா இருக்கோ அதான் வாங்க.
கொஞ்சம் சத்தமா பேசு.
எது பெஸ்டா இருக்கோ அதை தேடி தேடி பார்த்து வாங்க.
வீட்டில் செய்ய மாட்டேன். ஆனாலும்
மூடு.
எங்கள் அப்பா இருந்தால் நல்ல பிள்ளை மாதிரி செய்ய வேண்டியது, மருமகன் வந்தால் நான்வெஜ் செய்கிற மாதிரி நடி செய்ய வேண்டியது. ஆனால் ஆக மொத்தத்தில் எனக்கும் என் தங்கச்சிக்கும் எதுவும் செய்யறது கிடையாது. ஆக மொத்தத்தில் இங்கே குஷ்பு இட்லிக்குன்னு வந்துட்டு இடியாப்பமும் பரோட்டாவும் தான் வாங்குறாங்க. காளான் சூப் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
இப்போ என்னம்மா சொன்னி ஒரு இங்கிலீஷ் வேர்டு?
ஹோம்லியா வீட்டில் செய்யறது தெரியாது.
என்னது? நீ செஞ்சு வீடு கடைக்கு விற்கிறியா?
அட சும்மா இரேண்டா.
ஏய் கேவலப்படுத்தாத, நீ செய்ய வேண்டியது தானே.
வேற என்ன? ஓ, அவங்க வீட்லயே செஞ்சு தருவாங்களா?
அவங்க வீட்டில் செய்து தராங்க, ஆனால் சுத்தமாக நல்லா இருக்கும்.
அது ஓமலியா இருக்குமா? சுத்தமாக நல்லா இருக்குமா? குடிச்சு பார்த்துருக்கியோ? நான் போனவொடனே இதானே வேட்டையோ? ஓம்லியா இருக்க என்னது காளான் சூப்பை போய் பார்ப்போம் வாங்க.
இதை வச்சுட்டு நிற்கிறியா? நான்
எங்கே போற இப்போ? மறுபடியும் போறா.
பால் வாங்க.
பால் வாங்க.
பால் இல்லை, good Life milk.
வாங்கிட்டீங்களா soup? ஓ, குட் லைஃப் மில்கில் தான் டீ குடிப்பீங்களோ? என்ன சொன்ன?
வீட்டில் செய்யாமல் இதை எடுத்து உள்ளே மறைச்சி வைக்கலாம்.
ஆ ஆ
டிஃபன்ஸ் எல்லாம் நம்ம டிஃபன் வாங்குறது ஊருக்கே தெரியும். நம்ம ரோட்டில் போகிறோம்.
இப்போ இந்த நான் போடுற வீடியோ இது உலக மக்கமே பார்ப்பாங்க.
ஐயோ ஏய்
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
ஏன்டி மானத்தை வாங்குறேன்?
நல்லா சொல்லுங்க. மஞ்சு அம்மா, இவங்க பேர் மஞ்சு.
ஏய் உனக்காக தானடி வாங்குறேன் நான், இல்லைன்னா வீட்டில் தானடி செய்வேன்.
மஞ்சு சரி சரிடி செல்லோ.
ஏன்டி கேவலப்படுத்தாதே, போடாத. இல்லை மக்களே, நான் வந்து
எடிட்டர் என்ன போட்டுருங்க மக்களே.
நான் வீட்டில் தான் செய்வேன். இந்த பொண்ணால தான் நான் வாங்குறேன்.
ஆமாம், வீட்டில் பண்ணி அவங்க கடையில் கொடுக்குறாங்க.
ஏய்
என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் கண்ணியம் போச்சு.
நீ சாப்பிடனா இதெல்லாம் ஆசைப்படுவேன்னா நான் வாங்குறேன், இல்லைன்னா நான் வீட்டில் தான் செய்வேன்.
என் ஆசைக்கு நீ வாங்குறியா? நீ சாப்பிடவே மாட்டியா?
நான் சாப்பிட மாட்டேன்,
சரி, நான் வீட்டில் போய் உங்ககிட்ட காட்டுறேன்.
நானும் சாப்பிட்றேன்.
இதுக்கு ரூட்டு தெரியுமாம்மா? இப்போ வந்த வழி வேறையா இருக்கு, இப்போ வேற எங்கேயோ வழியில கூட்டிட்டு போறியே.
இல்லை அங்கே போகலாம், யாரையா கேட்டு கேட்டு போகலாம்.
ரூட்டெல்லாம் தெரியுமா? கேட்டு கேட்டு போவியா? எத்தனை வருஷமா இங்கே இருக்க? ஆ
சென்னையில் 22 வருஷம்,
சரி, சென்னையில் 22 வருஷம், வேப்பம்பட்டில் ஒரு 10 வருஷம்,
வேப்பம்பட்டை 10 இயர்ஸு, இங்கே ஒரு 2.5 இயர்ஸ்.
2.5 இயர்ஸ். இந்த 2.5 இயர்ஸில் இப்போ தான் நீ வெளியவே வரியாம்மா?
நிறைய தடவை வந்திருக்கு,
நிறைய பேர் வந்திருக்கு, ஆனால் ரூட்டு தெரியாது, மறந்துடுவேன்.
மறந்துடுவேன் உடனே.
இப்போ தான் ஒரு ஆள்கிட்ட ரூட்டு கேட்டுட்டு வந்திருக்கேன்.
ஒரு தடவை
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
சொன்ன
நான் உன்னை இப்போ கூட்டு போன சாமியை நம்பு, உன்னை பத்திரமா கூட்டு போய் சேர்த்துருவேன்.
ஆக மொத்தத்தில் நான் சாமியை தான் நம்பணும், சாமியை தான் நம்பிட்டு இருக்கேன்.
எப்படி அன்னைக்கு உங்கள் மாமா வீட்டுக்கு கூட்டு போனேன் பத்திரமா, அந்த மாதிரி கூட்டிட்டு போயிடுவேன்.
சரி, கடவுளே எனக்கு எப்போ துணையா இருப்பான். ஏ வந்துட்டேன், அபிராமி கிட்டலாம் வந்துட்டேன்.
பரவாயில்ல, என் அம்மாக்கு அறிவு இருக்கு.
இங்க ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடலாமா? 10 10 ரூபாய் கொடுத்து போகலாமா? நடந்து போகலாமா?
நடந்தே போகலாமா? ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு வெளியே நடந்து வர மாதிரி இருக்கு. எப்பவுமே வெக்கேஷனில் ஒரு வாரம் இருப்போம், ஒரு வாரம் திருச்சி, ஒரு வாரம் சென்னை. அதில் அவ்வளோவா வெளியே வர மாட்டோம்.
அப்போல்லாம் வெளியே வரமாட்டியே நீ.
ஆமாம், அப்படியே அங்கேயே முடிச்சுட்டு அங்கேயே இது வந்துடுவோம்.
அங்கேயே தின்ட்டு மல்லாந்து கிடப்ப.
இங்கே ரொம்ப நாள் இங்கே இருந்துட்டு அப்புறமா துபாய்க்கு போனால் தான் ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியும். அது இங்கே இவ்வளோ இது இருக்கா, ரோடு காரு எல்லாமே போகுது, நல்லா காற்று இதெல்லாம் இருக்கும். அங்கே எதுவுமே இருக்காது, ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். கார்லாம் போவோம், ஆனால் அவ்வளோவா கடைங்க அப்படிலாம் இருக்காது. அதுக்குன்னு அதுக்கு கராமான்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் இருக்குது.
இந்தியாவுக்கு இருக்கிற பெருமையை நீ இதுவான
நான் எப்பவும் பெருமையாக தான் இருப்பேன். நான் மட்டும் இல்லை, தினேஷும் சரி, நானும் அங்கே இருக்கிற எல்லாருமே, அங்கே எல்லாருமே அப்படி தான் இருப்போம்.
இந்தியராய் பிறந்ததில் பெருமிதம் கொள்வோம்.
ஏன்னா பொழப்புக்காக அங்கே போயிருக்கோம்ல, சம்பாதிக்க வேணாமா? அதுக்காகவும் போயிட்டு இங்கே இருக்கிறதையும் மறக்க முடியாதுல்ல. அங்கே போய் வேலையும் பார்க்கணும். அதுக்கப்புறமா இங்கே இருக்கிறதையும் எத்தனை வருஷம் தினேஷ் அங்கே இருக்கான், அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே எல்லாம் ஒன்று ஒன்று மறந்து ஒன்று வேணும்னா ஒன்று இழக்கணும்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ காசு வேணும்னா
எவ்வளோ கஷ்டம், கற்பூரம் ஏற்ற முடியாது, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்.
சாமி கோவிலுக்கு போவோம். ஆனால் அங்கே இங்கே இருக்கிற மாதிரி இருக்காரு. அர்ச்சனை பண்ணணுன்னாலே இந்தியன் அமௌண்ட்டுக்கு 1000 ரூபாவா என்னமோ கிட்ட போவோம். நான் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் கிட்ட வரும். இங்கே அப்படி இல்லைல்ல.
நீங்கள் சம்பாதிக்கிறதெல்லாம் அங்கேயே கொடுத்துட்டு தான் வர்றீங்க.
ஆமாம்,
வேணும்னா செய்யறோம், வேற வழி இல்லடா கண்ணா.
நீ இங்கே இப்படி நாய்ங்களுக்கும் அங்கே இருக்க புறாங்களுக்கும் சாப்பாடு போட்டே போட்டே வளர்த்துற. என்ன நீ வந்த உடனே அங்கே டாகி வந்து இன்னும் வாலாட்டுது.
ஆமாம், பிஸ்கெட் கொடுப்பேன்.
சும்மாவே இருக்க மாட்டேன்னு ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பேன்.
உங்கள் அப்பா தான் சொல்லியிருக்காரு,
என்ன சொல்லியிருக்காரு?
நம்ம சாப்பிட்ற மாதிரி எல்லாருக்கும் பசின்னு வந்தால் ஏதாச்சும் கொடுக்கணும்
ஆய் டாகி.
வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறுப்பின்றாரு.
பின்னட்டும் பின்னட்டும்.
Oh my God.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் என்ன பிரியாணியாக செய்து போடுறேன், 2 பிஸ்கெட்டு அது போடுறதுல யாரை இது பண்ணோம்.
ஊர்லேருந்து ரொம்ப நாள் கழித்து வந்திருக்க மகளுக்கே அவள் வந்து பிரியாணி போட மாட்டாங்களாம்.
அவங்கள பார்க்குறீங்களா?
ஆனால் இவங்க இவ சாணியை மிதிச்சிடாத
அவங்க பேர் என்னது? பேர் பிரியா.
எதத்தையோ புலம்பிட்டு வரா. ஓகே, இவங்க வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு அம்மா இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. வந்ததும் அதுவுமா அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசியாச்சு.
ஆமாடி, இப்பதான் வந்தோம்.
ஆமாண்டி பாருடி, அவங்க அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு ஆச்சு. நம்ம போய் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். பாய்.
என்ன வந்துட்டாங்க என்ன கம்ப்ளைண்ட் பண்ண.
என்ன ரொம்ப பசிதுன்னா தின்னு உட்காந்து துளசி தாடி.
துளசியை தாடி போயாச்சு. என்கிட்டேருந்து பேக் வாங்கி போயாச்சு. என்னை இது எதுவுமே பேசவும் விட மாட்டாங்க, எதுவும் பண்ண விட மாட்டாங்க. சரி சரி, அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். ஆனால் இங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னு தெரியல, ரொம்ப நாள் கழித்து அம்மா கூட நான் நடந்து வந்தேன். அதுக்கப்புறமா அங்கே நிறைய இதெல்லாம் இருந்தது. பஸ்ஸு, அப்புறமா ஆட்டோலேயும் போனோம், பஸ்லேயும் வந்தோம். நல்லா இருந்துச்சு அதெல்லாம். அது ஒரு ஃபுல்ஃபில் மாதிரி இருந்தது. இத்தனை வருஷம் நான் ரொம்ப வருஷம்லாம் துபாயில் இல்லை, ஒரு வருஷம்தான் இருந்திருப்போம், 1.5 வருஷம்தான். அதுக்கே எனக்கு இப்படி ஃபீல் ஆகுது. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே எப்படி இருக்கும், இங்கே விட்டுட்டு அங்கே வந்து இருக்காங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும். தினேஷும் சரி, அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸு கார்த்தி அண்ணா, மூர்த்தி அண்ணா எல்லாருமே உங்கள் ஒய்ஃபை விட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாருமே விட்டுட்டு வராங்க. அப்போது தினேஷ் இங்கே இருக்கும், அங்கே இருக்கும்போது எனக்கு அவ்வளோவா தெரியாது. நான் இங்கே இருக்கேன், அவன் அங்கே இருக்கான். அதனால அவ்வளோவா எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கல. ஆனால் அங்கே போய் அவன் கூட இருந்துட்டு இங்கே வந்து இருக்கும் போது தான் அதோட ரியல் ஃபீல், அந்த ரியல் வெளிநாட்டு ஃபீல் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஓகே, வேறு வழி என்ன இருக்குது, பொழப்புக்காக போய் ஆகணும், எல்லாமே பண்ணி ஆகணும். சரி, அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். பாய். அதுவரை உங்களின் நான் DD atrocities.